இது மாங்காய் மரம் தானே? இந்த மரத்துல மாங்காய் காய்ச்சி தொங்குதேடா, உனக்கு தெரியலையா அது? என்னது மாங்காய் மரமா? நம்ம இந்த வழியா தானே குளத்துக்கு போனோம். அப்ப இந்த மாங்காய் மரம் நம்ம கண்ணில் தென்படலையே. அதானே, நம்ம போகும்போது இந்த மாமரம் இல்லையே, எப்படி இந்த மாமரம் இங்க வந்திருக்கு? அரை மணி நேரத்துல எப்படி இவ்வளவு பெரிய மரம் வந்து அதுல இவ்வளவு காய் வந்திருக்கும்? நம்ம குளத்துக்கு லெஃப்ட் சைடா போனோம்ல, இப்ப ரைட் சைடா வந்திருக்கும். அதனாலதான் இந்த மரம் நம்ம கண்ணில் தென்பட்டிருக்கு. பணவெல்லம், இந்த மரத்துல இருந்து ஒரு அஞ்சு காய் பிச்சுட்டு போலாமே ப்ளீஸ். எனக்கு இதை பார்க்கும்போது வாய் ரொம்ப ஊறுது. ஆமா, இந்த மாமரத்துல இருக்கிற காய்ங்க கொஞ்சம் மட்டும் பறிச்சு கொண்டு போய் உப்பு மிளகாத்தூளை வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். நீ சொல்லும் போது நாக்கு இப்படி சப்பு கொட்டிட்டு சொல்ற, அந்த அளவுக்கு உனக்கு மாங்காய் பிடிக்குமா? ஆமாண்ணே, ஊர்ல நானும் என் தங்கச்சியும் இந்த மாதிரி நிறைய தோட்டத்துல இருக்கிற மாங்காவெல்லாம் திருட்டுத்தனமா பறிச்சுட்டு வந்து வீட்டில் வச்சு கட் பண்ணி மிளகாத்தூளும் உப்பு வச்சு சப்பி சப்பி சாப்பிடுவோம். ரொம்ப சூப்பரா இருக்கும். அது என்னடா திருட்டு மாங்காய்? அது ஒன்றும் இல்லை, கடையில் காசு கொடுத்து வாங்க மாட்டோம். பக்கத்து தெருவில் யார் வீட்லயாவது மாங்காய் காய்ச்சிருக்கோம்ல, அந்த மரத்து மேலே தெரியாதனமா ஏறி அதை பறிச்சு சாப்பிடுவோம். எப்பவுமே எங்கள் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, திருட்டு மாங்காய்க்கு தான் சுவை அதிகம்னு. ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்கிற, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கேன். அண்ணே, உச்சி வெயில் மண்டையை பழகுது, ஒரு இருபது மாங்காவாவது பறிங்க. அதில் நம்ம எல்லாரும் அஞ்சு அஞ்சா பிரிச்சுக்கலாம். அஞ்சு அஞ்சா பிரிச்சா கூட பதினஞ்சு தானே வரும். என் சித்தி இருக்கிறாங்களா, அவங்கள மறந்துட்டீங்களா? எனக்கு அஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்த அஞ்சு அவங்க பிடிங்கி சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு தனியாக ஒரு அஞ்சு பறிச்சு கொடுங்க. சரி சரி, நான் பறிக்க போகிறதில்ல, எல்லாரும் சேர்ந்து தான் பறிக்க போகிறோம். நம்மளாம் குட்டை குட்டையாக இருக்கிறோம்ல, ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி எப்படியாவது இந்த மாங்காய் மரத்தில் இருக்கிறத பறிச்சிடுவோம். சரி வாங்க போவோம். டேய் அடுக்கு சட்டி, என் மேலே ஏறுறா. அண்ணே, இதுக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு பேரும் சர்க்கஸில் வேலை செஞ்சிருந்தீங்களா? டேய், போனா போதுன்னு உனக்கு மாங்காய் பறிச்சு கொடுக்கலான்னு பார்த்தா எங்களுக்கு கிண்டல் பண்ணுறியா? அடுக்கு சட்டி மேலே ஏறுறா. எப்படி ஏறுறது? வாட்டமாவே இல்லையே. தம்பி, கை கட்டினது எல்லாத்தையும் பறிச்சு பறிச்சு கீழே போடு பாப்போம். நீங்க சொன்ன மாதிரி நிறைய மாங்காவை கீழே தள்ளி விட்டுட்டேன், என்ன மொல்லமா இறக்கி விட்டுருங்க. டேய், நீ தானே ஏறின, நீயே மொல்லமா இறங்கு அப்படி சொல்றீங்களா? சரி இதோ வரேன். இந்த எருமை அடுக்கு சட்டி, நீ இறங்கு. அப்பா, இவனுங்க மாங்காய் துண்டத்துக்கு என்ன நோவு எடுத்துட்டானுங்க. நம்ம மூணு பேரும் அஞ்சு நிமிஷத்துல வரோம்னு சொல்லிட்டு வந்தோம். நம்மளை அவங்க தேடிட்டு இருக்க போறாங்க. நம்ம பாட்டு இந்த காட்டுக்குள்ள மேய்ஞ்சிட்டு என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். சீக்கிரம் கிளம்பி அந்த கோயில்கிட்ட போயிடணும். ஆமாண்டா, அந்த விஷயத்தை நான் மறந்தே போயிட்டேன் பாருடா. வாங்க வாங்க, சீக்கிரம் கிளம்பலாம். இப்போ இந்த மாங்காய்களெல்லாம் என்ன பண்ணுறது? இங்க பக்கத்துல ஏதாவது சட்டி கிட்டி இருக்கான்னு தேடி பாரு, இல்லைன்னா எதனா சாக்கு பை இருக்கும், அதை எடுத்துட்டு வா. அதை எல்லா பாங்காவையும் ஒன்றா போட்டுட்டு அப்படியே தூக்கிட்டு போயிடலாம். சரி இருங்க, அந்த பக்கம் போய் நான் தேடிட்டு வரேன். ஏய் அழுக்கு, நானும் அந்த பக்கம் போய் எதனா பைக்கு கிடைக்குதான்னு பார்த்துட்டு வரேன். ஆ சரி, நான் இங்கே இருக்கிறேன். ஏய், இந்த காட்டுக்குள்ள என்ன முயல் சுத்திட்டு இருக்கு? எப்படி நீங்க வந்திருக்கோம்? முயல் கறி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. பேசாம நம்ம இந்த முயலை பிடிச்சிடலாமா? ஏய் நில்லு நில்லு. ஏய், நீ எங்க போனாலும் விட மாட்டேன் உன்னை.